வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு அரைச்சி வைக்கிற குழம்பு தான். இதுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதுக்கு ஆஞ்சோடனே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே பட்டை, கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, அடுத்து 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இது நல்லா வணங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். நான் 4 தக்காளியை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ இதுக்கு கறி மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுலேயே காரம் இருக்கும், அதனால் மிளகாப்பொடி தனியாக போட தேவையில்லை. இப்போ நல்லா வணங்கிருச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அது காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னையும் வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. வேக வச்ச உருளைக்கிழங்கு இதில் போட்டுக்கலாம். ஒரு 5-6 உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு குட்டி குட்டியாக இது பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச விழுதை ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இருக்கிறதெல்லாம் கழுவி ஊற்றியாச்சு. இது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றியாச்சு. தேங்காய் ஊற்றி ஒரு 2 கொதி வந்தால் போதும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. இப்போ ஒரு 2 கொதி வந்துருச்சு. கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டான குழம்பு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.